Welcome to Reka vlogs. இன்றைக்கி என்னோடய morning to afternoon routine work video தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா 8 மணிக்கு தான் முழிச்சாங்க. அவங்களையும் குளிக்க வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டாக ஹெல்த் மிக்ஸு கொடுத்து ஒரு பனானாவும் சாப்பிட்டுட்டு பாப்பாவை ரெடி பண்ணியாச்சு. லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ரைஸ் பண்ணி எக்கு பாயில் பண்ணியிருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் பர்பியும் முறுக்கும் தான் வச்சுருந்தேன். ஏன்னா கிளைமேட் கொஞ்சம் மாறி இருக்கிறதுனால ஃப்ரூட்ஸ் எதுவும் கொடுக்கல. எங்களுக்கு டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி வச்சு தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்படியே பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு அவரும் அப்படியே டியூட்டி கிளம்பிட்டார். நான் வந்து 2 தோசை சாப்பிட்டுட்டு அப்படியே வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். பெட் ஸ்ப்ரெட்டு, பில்லோ கவர் எல்லாமே எடுத்து நம்ம மிஷின் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து மிஷின் ஃபஸ்ட்டு போட்டு விட்டேன். எப்போதுமே பார்த்திங்கன்னா நான் பாப்பா ஸ்கூலில் அனுப்புறதுக்கு முன்னாடியுமே பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சோன்னே எனக்கு வந்து துணி துவைக்கிற வேலையை முடிச்சிட்டா தான் எனக்கு வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா ஈவினிங்குள்ளே காஞ்சிரும், நம்ம வந்து எடுத்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாப்பா கொஞ்சம் ஸ்கூல் அனுப்புகிற வேலை இருக்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சோன்னே என்னால் துணி போட முடியலை. அதனால் அவங்கள அனுப்பிட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ட கையோடு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிஷினை போட்டு விட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலை மற்ற வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே இப்போல்லாம் வந்து ரெடி பண்ணிடுறது. பாப்பாவுக்கு சமைச்சிட்ருக்கையிலே சைட்லேயே நம்ம சமைச்சிட்டோன்னா மத்தியானம் டைம்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாதம் வடித்து முருங்கைக்கீரை சாம்பார் தான் வச்சுருந்தேன். முருங்கைக்கீரை சாம்பார் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் வந்து முருங்கைக்கீரை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் கண்ணில் வெளியில் போயிருந்தோம், கண்ணில் தென்பட்டுச்சு. சரி அப்படியே உடனே ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே சேர்ந்து அப்படியே ரசமும் வச்சு பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் சேர்ந்து அப்படியே பண்ணிட்டேன் எங்களுக்கும் சேர்த்து. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் செஞ்சு பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அவங்களுக்கு கூழ் செஞ்சு நம்ம எங்களுக்கும் சமைச்சு இதனாலே வந்து பார்த்திங்கன்னா என்னால் பாத்திரங்கள் வந்து உடனடியாக அப்படியே வாஷ் பண்ண முடியலை. கொஞ்சம் சேர்ந்து போன மாதிரி ஆயிடுச்சு. அதிகம் இல்லை, ஓரளவு இருந்துச்சு. முடிஞ்ச அளவு சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே 1-2 வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் பெரிய பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து சேர்ந்தது மாதிரி இருந்துச்சு. கையோட அதையும் அப்படியே வாஷ் பண்ணிக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் வேலை ஃப்ரீயான மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கையோட பாத்திரங்களையும் நான் கழுவிட்டேன். எப்படா ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போவாங்க, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அம்மின்னு அனுப்பிட்டு நம்ம போய் ஒரு குட்டியாக ஒரு தூக்கம் போட்டு எழுந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்துகிட்டு போய் உட்காந்தோம்னா சோஃபாவில் உட்காந்தோ இல்லை பெட்டில் போய் படுத்தோம்னா டைம் போகிறதே தெரியாது. ஒரு 1 hour 2 hour அப்படியே யூடியூப்பு அது இன்ஸ்டாகிராமு அப்படியே வீடியோலாம் பார்த்தோன்னா அதுலேயும் டைம் போகிறது தெரியாது. அப்படி இல்லைன்னா டிவியை போட்டோம்னா சீரியலாக ஓடிட்டுருக்கோம், அதுலேயும் நமக்கு டைம் போகிறதே தெரியாது. திடீர்னு ஒரு முழிப்பு வரும், பார்த்தா டைம் வந்து 12:30 12:45 ஆயிரும். ஐயோ என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சே, நம்ம இனிமேல் எப்போ பாத்திரம் கழுவி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி துணி துவைச்சி வீடு பெருக்கி மாப்பிங் போட்டு எப்போ நம்ம இவ்வளோ வேலைகளையும் முடிக்க போகிறோம், நம்மளை நம்ம கேர் பண்ணுறதுக்கு டைமே இருக்காதே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு டென்ஷன் வந்துடும்.
அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஹஸ்பண்டு அவரோட வேலையை அவர் கரெக்டாக பார்க்குறதுக்கு அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டார். பசங்க அழகாக ஸ்கூலுக்கு போய் அவங்களும் பாடம்லாம் கவனிச்சுட்டு படிச்சுட்டு வருவாங்க. அப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்க்கையில் நம்ம வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு ஹோம் மேக்கராக இருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்மளோட வேலையை நம்ம வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்மளோட டைம் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைமிங்குள்ளே நம்ம எல்லா வேலைகளையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரங்கள்லாம் கழுவி கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி பெட்ரூமில் சின்ன சின்ன வேலைகள் இதெல்லாம் முடித்தனாலே நமக்கு வந்து கடகடன்னு ஒரு 1 ஹவர்லேயே வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நானும் அதே மாதிரி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ரூமில் ஃபேன்லாம் கவர் போட்டு வச்சுருவேன். ஏன்னா அது டஸ்ட்டு கொஞ்சம் அடித்த மாதிரி ஆயிரும், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாயிருமேன்னு சொல்லிட்டு அதுவும் கவர் போட்டு சோஃபா கவர்லாம் நல்லா உதறி விட்டு நல்லா மறுபடியும் விரித்து விட்டு அப்படியே வீடும் பெருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இந்த மாதிரி வேலையை வந்து கரெக்டாக நம்ம முடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக போகிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து பண கஷ்டம் இருக்குது, அதெல்லாம் வேறு. ஆனால் நம்ம வந்து வீட்டில் வேலைகள் கரெக்டாக இருக்கும், வீடெல்லாம் க்ளீனாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறப்ப ஹஸ்பண்டுக்கும் நம்ம மேலே ஒரு குட் நேம் வரும், பரவாயில்ல வீடு நல்லா வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது. பசங்களுக்குமே பார்த்திங்கன்னா நம்மளோட பழக்கம் வந்து அவங்களுக்குமே வந்து கொஞ்சம் அப்படியே கற்றுக்குவாங்க. அப்படியே எப்படி க்ளீனாக வச்சுக்கிறது, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது, அம்மா வச்சுருக்க மாதிரியே நம்மளும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பசங்களுக்குமே வந்து அந்த பழக்கம் வரும். வீடு பெருக்கி முடித்த கையோடவே நான் வந்து மாப்பிங்கும் போட்டு முடிச்சிட்டேன். மாப்பிங் போட்டு முடிச்சுட்டு மேட்லாம் மாற்றி விட்டேன் கிச்சனுக்கு, பாத்ரூமுக்கு, அப்படியே வாசல் முன்னாடியுமே வந்து மேட்லாம் மாற்றி விட்டேன். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நான் வந்து மேட் வந்து ஒன்ஸ் ஆர் டுவைஸ் வந்து கண்டிப்பாக நான் மாற்றிடுவேன். கொஞ்சம் அழுக்கான மாதிரி இருந்துச்சுன்னா டூ டைம்ஸே நான் வந்து மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம பால்கனியில் உள்ள சின்னதாக அந்த கத்தாழை செடி தான், ஒரு செடி தான் வச்சுருக்கோம். ஆனால் அதில் சின்னதாக கிளையுமே வெடிச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வச்ச செடி நல்லா செழிப்பாகவே வளருது. அதுக்கப்புறம் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா சன்வியோட துணி எல்லாமே நான் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிடுவேன். அதெல்லாம் ஊற வச்சுருந்தேன், கையோடு அதையும் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைக்க தான் பாத்ரூமுக்கு வந்துட்டேன். பாப்பாவுக்கு 3 வயசு ஆகுது. இது வரைக்கும் நான் வந்து பாப்பாவோட துணி எதுவுமே நான் வந்து வாஷிங் மிஷினில் போட்டதே இல்லை. கண்டிப்பாக பாப்பாவை சுத்தமாக வச்சுக்குவேன். ஆனால் வந்து மிஷின் போடக்கூடாது, நம்ம முடிஞ்சளவு கையிலே தான் துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணிகளையும் நான் வந்து கையிலே தான் துவைச்சிருவேன். காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு, மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஈவினிங் குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி நான் வந்து சன்வியை ஸ்கூல் அனுப்புகிற வரைக்குமே நான் வந்து அவங்கள கவனிச்சிட்டு இருந்தேன். இப்போ பாப்பா ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் கொஞ்சம் கம்மியானது மாதிரி இருக்குது. ஈவினிங் குளிக்க வச்சுட்டு ஒரு ட்ரெஸ் மாற்றி விட்றோம். அப்புறம் நைட்டு வந்து நைட் ட்ரெஸ் போட்டு விட்றோம், அவ்வளோதான். அப்புறம் ஸ்கூல் யூனிஃபார்ம் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. அதனால் அதிகம் ட்ரெஸ் வந்து சேரலை. இருந்த ட்ரெஸ்ஸை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நானும் கையோட குளிச்சுட்டு வந்துட்டேன்.
குளிச்சுட்டு மிஷின் வந்து ஓடி முடிஞ்சிருந்ததை துணிலாம் அப்படியே இருந்துச்சு அதிலே. அதையும் அப்படியே எடுத்து நம்ம காய வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா வெயில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம காய வச்சிட்டோம்னா ஈவினிங் கொஞ்சம் ட்ரையான மாதிரி இருக்கும். மழை டைம்னால எப்போ மழை வரும்னு சொல்லவும் முடியாது. அதனால் கையோட காய வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். இடையில வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு வந்தாங்க. அவங்களோட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். காலையிலே கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்பி வந்து நான் மிஷினை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மிஷின்லாம் ஓடி காய போடுறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயில் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. வெயில் இருந்துச்சு, ஆனால் அதிகமான வெயிலாக இல்லை. சரி, கிளைமேட் மாறி மாறி வர்றதுங்கிறதுனால காயிற அளவு காயட்டும், அப்புறம் மழை எதுவும் வந்துருச்சுன்னா கீழே எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து மாடியிலே போட்டுட்டேன். நம்ம வீட்டு முன்னாடி வந்து கொடி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கொடி வச்சுருப்பாங்க சின்ன சின்னதாக. அது வந்து நம்ம துணிகளை கூட மாற்றி மாற்றி துவைச்சி போட்டுக்கலாம். அந்த பெட் ஸ்ப்ரெட்டு பெட்ஷீட்லாம் போடுற அன்றைக்கி பார்த்திங்கன்னா இடம் பத்தாத மாதிரி இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்ந்து அப்படியே மாடியிலே கொண்டு வந்து எல்லா துணிகளையுமே காய வச்சுருவேன். கொஞ்சம் மேகம் வந்து கொஞ்சம் கருத்த மாதிரி இருந்துச்சு. சரிப்பா மழை வர்ற வரைக்கும் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்தாச்சு. வந்த கையோடவே வந்து பார்த்திங்கன்னா பெட்லாம் வந்து நல்லா தூசிலாம் நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அப்படியே பெட் ஸ்ப்ரெட்டுமே நீட்டாக மாற்றி விட்டுட்டேன். பாருங்கள், எல்லா வேலையும் நான் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி 12:30க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு வர்ற வரைக்கும் எனக்கு ஃப்ரீ டைம் தான். அதனால் கொஞ்சம் இந்த டைம் வந்து எனக்கு ரெஸ்ட் எடுக்கிற டைம் மாதிரி இருக்கும். ஜெயா மேக்ஸில் அப்படியே சாங்ஸ் கேட்டுக்கிட்டே என்ன வேலை இருக்குதுன்னு யோசிச்சு பார்த்தேன். என்னோடய சுடி வந்து ஒரு 2-3 சுடி வந்து ரொம்ப கொஞ்சம் டைட்டாயிருச்சு. வெயிட் வந்து மாறி மாறி போயிட்டே இருக்கிறதுனால அந்த டைட்டான சுடியெல்லாம் நம்ம தையல் பிரித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுடியெல்லாம் வந்து தையல் பிரிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பாருங்களேன், நம்ம வந்து காலையிலே எல்லா வேலையும் நம்ம வேலையை கரெக்டாக செஞ்சுட்டோன்னா நமக்குன்னு ஒரு ஃப்ரீ டைம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த டைம் வந்து நம்ம வந்து டைலரிங் ஒர்க்கு, இல்லை ஒரு மெஹந்தி ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஒரு ஆரி ஒர்க் கிளாஸ் அந்த மாதிரி கூட நம்ம ஜாயின் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருந்தே என்னென்ன வேலைகள் இருக்குதுன்னு சொல்லி நம்ம யோசித்து யோசித்து செஞ்சிடலாம். அதில் வீட்டில் எல்லாமே க்ளீனாக இருக்கும். வீட்டில் எந்த வேலையும் பெண்டிங் இல்லாத மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தனிமையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு தனிமை. என்னோடய சன்வி வந்து எனக்கு கொஞ்ச நாள் கழித்து கிடைச்ச ஒரு பேபி தான். அப்போ வந்து என்னோடய இன்ஃபர்டிலிட்டி ஸ்டோரி தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஞாபகத்தில் இருந்துச்சு. நம்ம என்னெல்லாம் ஸ்ட்ரகிளை வந்து நம்ம பார்த்தோம் சன்வியை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி என்னோடய சின்ன சின்ன ஞாபகங்கள் அப்படியே ஓடி அந்த ட்ரீட்மெண்ட் ஃபைல்லாம் எடுத்து நான் பார்த்துட்ருந்தேன்.
அடுத்தடுத்த வர்ற வீடியோஸில் என்னோடய இன்ஃபர்டிலிட்டி ஸ்டோரி வந்து நான் கண்டிப்பாக உங்களோட share பண்ணிக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பெண்கள் வந்து இன்ஃபர்டிலிட்டியில் இன்னுமே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோடய ஸ்டோரி கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே நம்புகிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களோட என்னோடய ப்ரெக்னென்சி எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி நான் இன்ஃபர்டிலிட்டியை கடந்து வந்து நான் ட்ரீட்மெண்ட்டை சக்ஸஸ் பண்ணினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட நான் share பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோஸ், vlog videos இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு like கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். Bye bye, thank you.